ரேஷன் கடை திறக்கல திறக்கலன்னு தான் ஒரு பெரிய குறை. ரேஷன் கடையை திறக்க முடியாது, அதான் ஒரு பெரிய சிரமம். ஆனால் அதுக்கு பொருளுக்குரிய பணத்தை நாம் வங்கியில் செலுத்தி விடுகின்றோம். யாராவது சொல்லலாம், அறிவிச்சாங்க என்ன செய்தாங்கன்னு கேட்கலாம். மழை பெஞ்சது, சாலையெல்லாம் மிக மிக மோசமாக இருக்குது, சாலம் சாலையெல்லாம் போடப்பட்டதா, சீரமைச்சாங்களா அப்படின்னா கேட்டாங்க. யாராவது சொல்லலாம், அறிவிச்சாங்க என்ன செய்தாங்கன்னு கேட்கலாம். ஆனால் அறிவித்த அத்தனை திட்டங்களையும் இந்த அரசு செய்து கொண்டு வருகின்றது. முதல்ல கேட்டாங்க, மழை பெஞ்சது, சாலையெல்லாம் மிக மிக மோசமாக இருக்குது, சாலம் சாலையெல்லாம் போடப்பட்டதா, சீரமைச்சாங்களா அப்படின்னா கேட்டாங்க. ஆனால் ஆறு மாதத்திலேயே அந்த எல்லா சாலைகளும் சீரமைக்கப்பட்டது. மறுபடியும் இப்போது எல்லா சாலையும் மறுபடியும் சீரமைக்க நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஏன்னா இப்போ நல்ல கனமழையெல்லாம் பெஞ்சிட்டு இருந்தது. ஆனால் அதற்கு அரிசிக்கு இணையாக மத்திய அரசானது நேரடியாக வங்கியில் அவருடைய கணக்கில் செலுத்திவிட வேண்டும் அந்த பணத்தை அப்படின்னு சொன்னதுனால நம்முடைய அரசானது மாதந்தோறும் அரிசிக்கான பணம் அவருடைய வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருகின்றது. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்தது, இந்த ஐநூறுரூவா போதுமா, இப்போ இருக்கிற விலைவாசி உயர்ந்திருக்கின்றது, போதுமா அப்படின்னு ஒரு சின்ன ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. உடனடியாக கூடுதலாக ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாய் அந்த பொங்கல் பரிசாக நாம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு நினச்சோம். இப்போ அந்த இரநூத்தி ஐம்பது ரூபாயும் அவ அவருடைய வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு விட்டது. இந்த ஒரு சில மாதங்களில் அனைத்து ஊர்களில் உள்ள சாலைகள்லாம் மேம்படுத்தப்படும் என்பதை நேரத்தில் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோல் இப்போ எல்லாம் சொல்லுவாங்க, ரேஷன் கடை திறக்கல திறக்கலன்னு தான் ஒரு பெரிய குறை. அறிவிச்சிருந்தோம் திறப்போன்னு. ஆனால் நம்ம நேரடியாக அவருக்குரிய ப பணத்தினை அதுக்குரிய பணத்தினை வங்கியில் செலுத்த வேண்டும் என்று மத்திய அரசு அறிவித்ததன் வாயிலாக நாம் இப்போ அதுக்குரிய பணத்தை வங்கியில் செலுத்தி கொண்டே இருக்கின்றோம். அதனால் இப்போ ரேஷன் கடையை திறக்க முடியாது, அதான் ஒரு பெரிய சிரமம். ஆனால் அதுக்கு பொருளுக்குரிய பணத்தை நாம் வங்கியில் செலுத்தி விடுகின்றோம். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பினை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பது அரசனுடைய எண்ணம். அந்த எண்ணத்தில் அரசு பணியிடங்கள் மட்டுமல்லாது தொழிற்சாலைகளை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை நம்முடைய அரசு எடுத்திருக்கின்றது. சேதராப்பட்டு தொழிற்சாலை பகுதியில் நாம் எழுநூற்றி ஐம்பது ஏக்கர் நிலம் கையகப்படுத்தி வைத்திருக்கின்றோம். அங்கே பல பெரிய தொழிற்சாலைகளை கொண்டு வரக்கூடிய நடவடிக்கை இப்போது நம்முடைய அரசு எடுத்திருக்கின்றது. அதன் மூலமாக படித்த இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பினை கொடுக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.